அனைவருக்கு வணக்கம். சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. இந்த இடத்துல ரோகிணியோடைய உண்மை தெரிய வருது. ஏன்னா ரோகிணியோடைய ஃப்ரெண்டு வித்யா கிட்ட போயிட்டு, இங்கே பாரு வித்யா, நீ கல்யாணம் ஆக வேண்டியவ, உனக்கு லைஃப்பில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீ என்னடா உன்னுடைய ஃப்ரெண்டை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு நீ வந்து தனக்கு தானே கெட்ட பேர் எடுத்துக்கிற, உன்னுடைய வாழ்க்கையை நீ வந்து கெடுத்துக்கிற. அதனால தான் சொல்கிறேன், நீ அந்த ரோகிணியோடைய விஷயங்களை சொல்லிவிடு, அப்புறம் வந்து நீ நல்லா இருப்ப. உன் ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணுறன்ற சாக்கில் நீ இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, அப்புறம் நீ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும்ட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க முத்துக்கிட்ட வித்யா இருந்துட்டு. ஏன்னா இனிமேலும் நம்ம உண்மைகளை மறைச்சோம்னா அது சரிப்பட்டு வராது, நம்ம சொல்றதா நல்லது அப்படின்ட்டு ஒட்டுமொத்த உண்மைகளுமே சொல்லிடுறாங்க. அதெல்லாம் சொல்லும் போது பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அது வந்துன்னுவாங்க, இன்னும் வந்து போய் இவ்வளோ பெரிய உண்மைகளை அந்த ரோகிணி மறைச்சிருக்கலான்றாங்க. முத்து நான் தான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, அப்புறம் இப்படி ஒரு ஃப்ரெண்டு கூட நீங்கள் வந்து துணையாக இருந்தால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, இது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம் தெரியுமா வித்யா, இவ்வளோ பெரிய கேவலமான கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கீங்கன்ட்டு முத்துவும் சரி மீனாவும் சரி அந்த அளவுக்கு திட்டுறாங்க. இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேன்சல் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நல்ல ஒரு ஆளுங்களை தேடுங்க. இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அப்படிப்பட்டவங்க கூட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்குன்னு வர்றவங்க கூட வந்து இப்படிப்பட்ட பொண்ணான்னு உங்களை திட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்றெல்லாம் சொல்லி நிறைய விஷயங்களை வந்து மீனா வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க வித்யா கிட்ட. சாரி மீனா, நான் பண்ண தப்பு தான், ஏன்னா என்ன இருந்திருந்தாலும் நான் இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்ட்டு ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அவங்களோட தப்பு அப்போ உணர்றாங்க. இங்கே பாருங்க, இனி உங்களுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறேன், இனியாச்சும் திருந்துங்க அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் ரோகிணிக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகுது, அது எப்படி தான் சமாளிக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.